عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நான்காவது வாரத்திலே இருக்கின்றோம். தர்பியாவினுடைய நான்காவது வாரத்திலே இதுவரை மூன்று துவாக்கள் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். முதலாவது துவா நாங்கள் பார்த்தது வலி உள்ள இடத்தில் கையை வைத்து ஓத வேண்டிய துவா. பிஸ்மில்லா என்று மூன்று தடவை கூறியதன் பின் அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிர் என்று 7 தடவைகள் கூற வேண்டும். இரண்டாவது நாங்கள் பார்த்தோம் ஒருவருக்கு ஏற்படுகின்ற உச்சகட்ட துன்பத்தின் போது ஓத வேண்டிய துவா, அல்லாஹும்ம அஹீனி மா கேனத்தில் ஹயாத்து ஹைரன் லி வ தவஃபனி இதா கேனத்தில் வஃபாத்து ஹைரன் லி என்கின்ற அந்த துவா. மூன்றாவது துவாவாக நோயாளியை நாங்கள் சந்திக்கின்ற பொழுது ஓத வேண்டிய துவாவை பார்த்தோம். அத்ஹிபில் பஅஸ ரப்பன் நாஸ் இஷ்ஃபி வ அன்த ஷாஃபி லா ஷிஃபா இல்லா ஷிஃபாஉக் ஷிஃபா அன் லா யுகாதிரு சகமா என்கின்ற அந்த துவாவை பார்த்தோம். தற்பொழுது நாங்கள் பார்க்க வேண்டிய துவா ஒருவருக்கு துன்பத்தின் போது ஓத வேண்டிய துவா, சோதனையின் போது ஓத வேண்டிய துவா. இது சம்பந்தமாக வந்திருக்கின்ற ஹதீஸை நாங்கள் பார்ப்போம். சஹீஹுல் முஸ்லிமிலே 918வது இலக்கமாக வந்திருக்கின்றது இந்த ஹதீஸ். Tamil மொழிபெயர்ப்பிலே 1674வது இலக்கத்திலே வந்திருக்கின்றது. இதனை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து அவர்கள் கேட்டதாக சொல்கின்றார்கள், மா மின் முஸ்லிமின் துசீபுஹு முசீபத்துன் ஃபயகூலு மா அமரஹுல்லாஹ். ஒரு முஸ்லிமுக்கு துன்பம் ஏற்படுகின்ற பொழுது அல்லாஹு தஆலாவின் கட்டளைக்கேற்ப இந்த பின்வரக்கூடிய துவாவை ஓத வேண்டும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முசீபத்தி வ அஹ்லிஃப் லி ஹைரம் மின்ஹா என்கின்ற இந்த துவாவை ஓதுவார். இந்த துவாவை ஓதுவதன் மூலம் இல்லா அஹ்லஃப் அல்லாஹு லஹு ஹைரம் மின்ஹா, அல்லாஹு தாலா அவருக்கு அந்த துன்பத்துக்கு பகரமாக அதைவிட சிறந்தது ஒன்றை அல்லாஹு தாலா ஆக்காமல் இருப்பதில்லை சொல்லிவிட்டு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபலம்மா மாத்த அபூ சலமா, அவர்களுடைய கணவன் அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்த போது ஐயுல் முஸ்லிமீன ஹைரும் மின் அபி சலமா, அதாவது முஸ்லிம்களிலே மிகவும் சிறந்தவர் அபி சலமாவை விட யார் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள். அவ்வலு பைத்தின் ஹாஜர இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இஸ்லாத்திற்காக தனது சொந்த ஊரை விட்டு ஹிஜ்ரத் செய்தவர்களில் முதலாவது வீட்டார்கள், குடும்பத்தார்கள் இவர்கள்தான் என்று சொல்லிவிட்டு, சும்ம இன்னி குல்துஹா ஃபஅக்லஃப அல்லாஹு லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிறகு இந்த துஆவை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். அதாவது அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரணித்ததன் பின் இந்த செய்தியை சொல்லியதன் பிறகு இந்த துஆவை சொல்கின்றார்கள். ஃபஅக்லஃப அல்லாஹு லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த துஆவை சொன்னதன் பிறகு உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கணவராக ஆக்கினான். காலத், எவ்வாறு இது நடக்கின்றது என்று சொன்னால், உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள், அர்சல இலைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹாத்திப் இப்னு அபி பல்தஆ என்று சொல்லக்கூடிய நபரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுக்கு திருமணம் பேசுவதற்காக வேண்டிய அனுப்புகின்றார்கள். அப்போது உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இன்னலி பின்தன் வ அன கயூர், அப்போது அவர்களுக்கு அந்த நேரத்திலே வயதும் சற்று சென்றிருந்தது, அதனால் எனக்கு ஒரு பிள்ளையும் இருக்கின்றது, அதே போன்று நான் சற்று முன்கோபக்காரியாக இருக்கின்றேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி அனுப்புகின்றார்கள். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அம் இப்னுதஹா ஃபனதுல்லாஹ ஐ யுக்னியஹா அன்ஹா, நாங்கள் அவருடைய மகளுக்காக அவருடைய தேவைகளை அவராகவே செய்து கொள்கின்ற அளவுக்கு, அவருடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்கின்ற அளவுக்காக அவருக்கு நாங்கள் துஆ செய்வோம் என்றும், வ அது உல்லாஹ ஐயதுஹப பில் கைரா, உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அவர்களுடைய அந்த முன்கோபம், அந்த ரோஷம் என்கின்ற அந்த பண்பு போவதற்கு நான் பிரார்த்திக்கிறேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இதன் பிறகுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை திருமணம் செய்கின்றார்கள். இப்போது நாங்கள் இந்த துஆவை, அதாவது துஆவுடைய அர்த்தத்தை பார்க்கின்ற பொழுது, எங்களுக்கு ஏதாவது ஒரு துன்பம் நேர்கின்ற பொழுது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஃபயகூலு மா அமரஹுல்லாஹ், அந்த ஹதீஸிலே வருகின்றது, அவர் அல்லாஹு தஆலாவின் கட்டளை கேட்ப அந்த துஆவை ஓதிக்கொள்வார். அதாவது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். இது அல் குர்ஆனிலும் வருகிறது. சூரத்துல் பக்கராவிலே 156வது வசனத்திலே அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபத்துன் காலு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவர்களுக்கு ஏதாவது கெடுதிகள் சோதனைகள் வந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள். அதாவது இன்னா லில்லாஹ், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாங்கள் அவன் பக்கமே மீள இருக்கின்றோம், அவன் பக்கமே நாங்கள் மீளுவோம். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபி முஸீபத்தி வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா. யா அல்லாஹ், எனக்கு ஏற்பட்டிருக்கின்ற இந்த சோதனைக்கு கூலியை தருவாயாக. வ அஹ்லிஃப் லி கைரம் மின்ஹா, இன்னும் அந்த சோதனைக்கு பகரமாக சிறந்த ஒன்றை எனக்கு ஏற்படுத்துவாயாக என்பதுதான் அந்த துஆவுடைய அர்த்தமாக இருக்கின்றது. இதனை நாங்கள் ஓதுகின்ற பொழுது இல்லா அஹ்லஃப் அல்லாஹு லஹு கைரம் மின்ஹா, அல்லாஹு தஆலா அவருக்கு அதற்கு பகரமாக ஒன்றை, அதைவிட சிறந்த ஒன்றை ஆக்காமல் இருப்பதில்லை என்பதாக அந்த ஹதீஸிலே வருகின்றது.
இதனை நாங்கள் எங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் கஷ்டங்களின் போது நாங்கள் இவைகளை ஓதிக்கொள்ளக்கூடியவர்களாக மாற வேண்டும். மாறாக அல்லாஹ்வுக்கு மாற்றமான, அல்லாஹ்வை கோபத்துக்கு ஏற்படுத்தக்கூடிய, கோபத்திற்குள்ளாக்கக்கூடிய வார்த்தைகளை நாங்கள் பாவித்துவிடக்கூடாது. இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத்தந்த துஆவாக இருக்கின்றது. நாம் எல்லோரும் இதனை மனனமிட்டு எங்களுடைய வாழ்க்கையிலே அமுல்படுத்துவோமாக. வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.